தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மதுரை பைபாஸ் தீக்கதிருக்கு பின்புறம் உள்ள இந்த பெந்தகோஸ்தே சபை, சிபிஎம் பெந்தகோஸ்தே சபை. இந்த சபைக்கு கட்டிடங்கள் தான் உண்டு, விசுவாசிகள் மிகவும் குறைவு. ஆனால் பல ஏக்கர் இடத்தை, வைகை ஆற்றுக்கு சொந்தமான இடத்தை ஆக்கிரமிப்பு செய்துள்ளார்கள். இதனை பாருங்கள். தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மதுரை வைகை ஆறு தீக்கதிர் பின்புறம் உள்ள வைகை ஆறு ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் சென்னை சாலையையும் அந்த பறவை சமயநல்லூர் புறவழி சாலையையும் இணைக்கும் வகையில் வைகை கரையோரம் ரோடு போட பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கப்பட்டது. ஆனால் தீக்கதிர் அந்த கண்ணன் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் பின்புறம் உள்ள அந்த ஆறிலிருந்து சில தூரம் சென்றோம் என்று சொன்னால் அங்கு பல செண்டு வைகை ஆற்றின் இடத்தை சிபிஎம் பெந்தகோஸ்தே சபையினர் ஆக்கிரமிப்பு செய்துள்ளனர். அந்த அவங்களுடைய கட்டடத்தை சுவத்தை காம்பவுண்ட் சுவரை தான் இப்போ நம்ம பார்க்குறோம். மதுரை தீக்கதிர்க்கு அந்த கண்ணன் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் பின்னாடி உள்ள சிபிஎம் பெந்தகோஸ்தே சபை, அந்த பெந்தகோஸ்தே சபையினர் வைகை ஆற்றங்கரை இடத்தை ஆக்கிரமிப்பு செய்து காம்பவுண்டு கட்டியுள்ளனர். ஆனால் நெடுஞ்சாலைத்துறையினர் ரோடு போட வரும் பொழுது அந்த பெந்தகோஸ்தே சபையினரிடம் காசு வாங்கி கொண்டு அந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றாமல் அவர்கள் ஆக்கிரமித்துள்ள இடத்திலிருந்து சற்று தள்ளி சாலை போடுகின்றனர். இதனால் ஆற்றோட வைகை ஆற்றோட அகலத்தை வந்து குறைக்கிறாங்க. இன்றைக்கி வைகை ஆற்றோட அகலத்தை எவ்வளோ தூரம் குறைச்சிருக்காங்க பாருங்கள். நீங்களே பார்ப்பீங்க, வைகை ஆற்றோட அகலம் எவ்வளோ குறைச்சிருக்காங்க பாருங்கள். எவ்வளோ தூரத்துக்கு மண் அடிச்சிருக்காங்க பாருங்கள். ஆற்றுல வந்து பாதி இடம் வந்து ஆற்றுல வந்து அடியாகுது. இப்போ வைகை ஆற்றோட இப்போ இருக்கிற இடத்துல அகலத்தில் வந்து பாதியாக வந்து வைகை ஆற்றோட அகலம் வந்து குறையுது. இப்போ வைகை ஆறு வந்து இன்னும் கொஞ்ச நாளில் அது எப்படி ஆக போகுது அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, அது வந்து கால்வாய் மாதிரி, சாக்கடை ஓடுற கால்வாய் மாதிரி குறுக போகுது. இந்த சிபிஎம் பெந்தகோஸ்தே சபையை சார்ந்தவர்கள் இன்றைக்கி வந்து ஆத்தங்கரையோடத்த இடத்த வந்து ஆக்கிரமம் பண்ணிட்டாங்க. அதோட விளைவு என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வைகை ஆறு சுருங்குகிறது. இன்றைக்கி நெடுஞ்சாலைத்துறையினர் சிபிஎம் பெந்தகோஸ்தே சபைகிட்ட வந்து பணம் வாங்கிட்டு இந்த வேலையை வந்து பார்க்குறாங்க. சிபிஎம் பெந்தகோஸ்தே சபை ஒரு கிறிஸ்தவ சபை. அது வந்து இயேசுநாதரை பற்றி போதிக்கிற சபை, உண்மையை போதிக்கிற சபை, சத்தியத்தை போதிக்கிற சபை. இந்த அட்டூழியத்தை பண்ணுது. புறம்போக்கிடத்தை ஆக்கிரமிப்பு பண்ணி காம்பவுண்ட் சுவர் கட்டி கட்டடம் கட்டி சர்ச்சு கட்டியிருக்கு. இது இயேசுநாதருக்கு பிடிக்குமா தெரியல. உங்களுக்கு சொந்தமாக இடம் இருந்துச்சுன்னா கட்டடம் கட்டுங்க, இல்லாட்டினா இருக்கிற இடத்துல நீங்கள் கட்டடம் கட்டி சபை நடத்துங்க. ஆனால் இன்றைக்கி ஆற்றங்கரையோட இடத்த ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க. நெடுஞ்சாலைத்துறைக்கு பணத்தை கொடுத்து கவனிச்சிட்டாங்க. இப்போ ஆர்டிஐயில் போட்டு இதை ஆற்றங்கரை வைகை ஆற்றோட அகலத்தை சுருக்கிறக்கூடிய முயற்சிகளை வந்து நிப்பாற்றக்கூடிய எல்லா ஏற்பாடும் பண்ணியிருக்கு. சிபிஎம் பெந்தகோஸ்தே சபையை எதிர்த்து போராடலாமான்னு யோசனை பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி வந்து சிபிஎம் பெந்தகோஸ்தே தானாக முன்வந்து ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கிற இடத்த ஒப்படைக்கணும். இல்லாட்டினா சட்ட ரீதியான பிரச்சனைகளை வந்து சிபிஎம் பெந்தகோஸ்தே சபை சந்திக்க வேண்டியது வரும். இது மதுரையில் இருக்க பொதுமக்கள் புரிந்து கொள்ள வேணும். ஆற்றங்கரையோட இடத்த பூரா இன்றைக்கி வந்து தனியார்கள் ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க. வைகை ஆற்றோட அகலம் வந்து ஏற்கனவே சுருங்கி போச்சு. இன்னும் இப்போ இருக்கிறத விட பாதி சுருங்க போகுது. அப்போ மதுரைக்குள்ள வந்து இன்னும் ஒரு 10 வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா வைகை ஆறுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு கால்வாய் மாதிரி, ஒரு வாய்க்கால் மாதிரி, ஒரு சாக்கடை ஓடுற கால்வாய் மாதிரி தான் ஓடும். ஆகவே மதுரை மக்கள் போராட்டத்திற்கு தயாராகவும்.